Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக நியூஸ் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக நியூஸ் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து முதல் மாதமான சித்திரையுடைய பன்னிரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. வரக்கூடிய இந்த பிரதோஷம் சித்திரை மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய பிரதோஷம். இந்த பிரதோஷத்துடைய சிறப்பையும் இந்த பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய தானங்களையும் நிறைய நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பிரதோஷ நாளில் சிவன் அருளை பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் வந்து இருக்குது. அதாவது சில விஷயங்கள் நாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் அதுக்கு பலன் கிடைக்கும்ல, அந்த மாதிரி பலன் கிடைக்கிறதுக்கு என்ன விஷயத்தை இந்த நாளில் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய பிரதோஷம் சித்திரையில் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம். இது ஒரு சாதாரண பிரதோஷம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பிரதோஷம் வெள்ளிக்கிழமை சுக்கிர இதில் வந்திருக்கு. அதனால் இது சுக்கிரவார பிரதோஷம் என்று அழைக்கப்படுது. இந்த சுக்கிரவார பிரதோஷத்தில் சிவனுடைய அருளை பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கரெக்டாக செய்தீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்வ வளம் வந்து பெருகும். வாங்க என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இப்போ நாம் டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி சிவனுக்குரிய வழிபாட்டு தினங்களில் மிக மிக முக்கியமான தினமாக இருப்பது வேறு எதுவும் கிடையாது, பிரதோஷம் தினம்தான். இந்த பிரதோஷமானது மாதத்தில் இரண்டு முறை வரும். ஒன்று தேய்பிறையில் வரக்கூடிய பிரதோஷம், இன்னொன்று வளர்பிறையில் வரக்கூடிய பிரதோஷம். இது மட்டுமின்றி அந்தந்த நாளில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு என தனி சிறப்புகள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப முக்கியமான பிரதோஷம். சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சனி பிரதோஷம் என்றும், வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சுக்கிர பிரதோஷம் என்று சொல்லப்படும். இந்த ரெண்டு பிரதோஷமே மிக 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 விசேஷமான பிரதோஷம். இந்த பிரதோஷ நாள் வர அன்னைக்கு சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை வந்து வாழ்வார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஏனெனில் கர்மாக்களை அழிப்பதில் சிவனை போல் ஒருவர் இல்லை என்பது கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ளணும். ஏன்னா நம்மளுடைய கர்மாக்களை அழிக்கக்கூடிய சக்தி அந்த சிவபெருமானுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் அவரை பிரதோஷ நாளில் வழிபாடு செய்வது தான் நம்மளுடைய முதல் வேலையாக இருக்கணும். அது மட்டுமின்றி சிவனை அடிபணிந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எவருக்குமே அடிபணிய வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா சிவனை அடிபணிந்துட்டோம். சிவனை அடிபணிந்த நம்ம வேற யாரையும் வந்து அடிபணியிற மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிலைமையை வந்து இருக்காது. ஏன்னா அந்த நிலைமையை சிவன் உருவாக்க மாட்டார். அப்படி ஒரு நிலைமை வந்தால் கூட இவரை அடிபணிந்துட்டோம்ல, அதனால் அந்த நிலைமையை சரி செய்வார். அப்படியான சிவபெருமான வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் நாளைய சுக்கிரவாரத்தில் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம். இந்த பிரதோஷ தினத்தில் அவர் அருளை நாம் இன்னும் பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய எளிய வழிமுறைகள் நிறைய இருக்குது. அந்த எளிய வழிமுறைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். அந்த எளிய வழிமுறைகள் என்ன, அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ மறக்காமல் இதை நீங்கள் பண்ணி சிவன் அருளை வந்து பெற்றுக்குங்க. இவ்வளோ நேரம் சிவனுடைய அருளை பெறுவது எந்த அளவுக்கு முக்கியங்கிறத சொன்னேன். இப்போ தான் சிவன் அருளை பெற பிரதோஷ வழிபாடு என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன். ஸோ சிவனுடைய அருளை பெற பிரதோஷ வழிபாடு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத தெரிஞ்சு அதை கரெக்டாக நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க என்ன பண்ணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக பிரதோஷ தினத்தில் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்கிறது மிகவும் சால சிறந்தது. ஆக்சுவலி இந்த விரதமானது அவரவர் உடல்நிலைக்கு ஏற்றவாறு இருந்து கொள்ளலாம். விரதம் இருக்க முடியாதவங்க நாளை நாள் விரதம் எடுக்காம எளிமையான உணவை உட்கொண்டு இருக்கலாம். ஆனால் நாளை தினத்தில் ஒரு நாள் விடியற் காலையில் எழுந்து பூஜை அறையில் விளக்கேற்றி விட்டு சிவ புராணம் படிக்கிறது இல்லை ஒளிபரப்பு செய்து கேட்கறது போன்றவற்றை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு நாளை நாள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயமே இதுதான். அது மட்டுமின்றி நாளை நாள் முழுவதும் சிவனை மனதிலையும் நம்மளுடைய சிந்தனையிலும் நினைத்து நாம் வழிபாடு வந்து செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி நாளை தினத்தில் நாம் எந்த அளவுக்கு ஓம் நமச்சிவாயா எனக்கூடிய மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. நாளை தினம் பிரதோஷ வேளை வரக்கூடிய அந்த மாலையில் ஆலயம் சென்று கட்டாய சிவதரிசனம் செய்கிறது நல்லது. சிவதரிசனம் பார்ப்பதே கோடி புண்ணியத்தை தரும். அந்த கோடி புண்ணியத்தை பெறுவதற்கு சிவதரிசனம் நாளை நாள் செய்யாமல் இருக்காதீங்க.
ஒருவேளை உங்களுக்கு வேலையின் காரணமாக ஆலயம் செல்ல முடியாமல் இருக்கிறவங்க கூட வீட்டிலேயே சிவபெருமானுடைய திருவுருவ படமோ லிங்கம் போன்ற ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அதை வைத்து வழிபாடு வந்து செய்யலாம். இவை எல்லாமே பொதுவாக நாம் பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை நினைத்து செய்யக்கூடிய வழிபாடுகள். இதில் அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றவாறு வழிபாடுகளும் வழிபாடு முறைகளும் நாளை நாள் நீங்கள் செய்து கொள்ளலாம். எப்படி இருப்பினும் அவை அனைத்துமே சிவன் அருளை பெறுவதற்காக என்பதில் துளியும் சந்தேகம் வேண்டாம். உங்களால் செய்யக்கூடிய ஒரு காரியம் சிவபெருமானை தேடி நம்ம செல்லாமல் அவரே நம்ம தேடி வருவார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது நாம் நாளை நாள் சிவபெருமானை நினைத்து செய்யக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு பூஜையினால் அவரே நம்மளை தேடி வருவார் என்று சொல்லப்படுது. இந்த பிரதோஷ வேளையில் நாளை நாள் சிவனை நினைத்தீங்கன்னா இந்த அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அப்புறம் இந்த பிரதோஷ வேளையில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பசுமாடு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா அந்த பசுமாட்டிற்கு உங்களால் முடிஞ்ச உணவுகள் வந்து அளிக்க வேண்டும். அமாவாசையில் தான் பசுக்கு உணவளிக்கணுங்கிறத நாம் கேள்விப்பட்டிருப்போம். அமாவாசைக்கு உணவளிக்கிறது போல் பிரதோஷ வேளையில் பசுவுக்கு உணவளிக்கலாம். ஏன்னா பசுல முக்கோடி முக்கோடி தேவர்கள் வந்து இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன். சிவபெருமானுடைய வாகனமாக மட்டுமின்றி பசுவில் முப்பது முக்கோடி தேவர்கள் வாசம் செய்கிறாங்க. அதனால தான் ஏதாவது ஒரு பொருளை வந்து அவங்களுக்கு கொடுங்கங்கிறத இந்த நாளில் சொல்கிறேன். பிரதோஷ தினத்தில் பசுவுக்கு ஏதேனும் நாம் உணவு தருவது நம்மளுடைய பல ஜென்ம கர்மாக்களை கழிப்பதோடு பல வருட வழிபட்ட பலனை வந்து நமக்கு பெற்றுத்தரும். அதனால தான் சொல்கிறேன். இத்தோடு நாளை நாளில் வயதில் முடியாதவர்கள் இல்லாதவர்கள் போன்றவருக்கு உங்களால் முடிந்த அன்னதானம் செய்யுங்க. பசு மாடு கிடைக்காது அப்படிங்கிறவங்க, சிட்டியில் இருக்கிறவங்க, இடியாதவங்க, இயலாதவங்களெல்லாம் நிறைய நீங்கள் உங்களோட வழிபோக்கில் பார்ப்பீங்க. அப்படி பார்க்கக்கூடியவங்களுக்கு நாளை நாள் அன்னதானம் வந்து செய்யுங்க. இதெல்லாம் சிவன் அருளை பெறுவதற்கு நீங்கள் இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு சிறந்த வழி வந்து என்று சொல்லலாம். அதே போல் நாளை நாள் செய்யப்படக்கூடிய அன்னதானமானது உங்களுடைய வாழ்க்கை முழுமைக்கு சிவனை நினைத்து வழிபட்ட பலனை தரும் என்பதோடு சிவனே நம்மை தேடி வருவார் என்று சொல்லப்படுது. ஸோ மறக்காமல் இதெல்லாம் வந்து நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்க. நான் சொன்ன இந்த முக்கியமான விஷயங்களை பிரதோஷ நாளில் நாளை நாள் வழிபாடு செய்ய பயன்படுத்திக்குங்க. ஒருவேளை இந்த வழிபாடு செய்ய முடியாதவங்க, ஆலயம் செல்ல முடியாதவங்க, பெண்கள் மாத விளக்கு சமயமாக இருக்கிறவங்க, வீட்டில் வேறு ஏதேனும் தீட்டு போன்றவை இருந்தாலும் நாளை தினத்தில் நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யலாம், தானத்தை தவறாமல் செய்யலாம். அதை நீங்கள் செய்தீங்கன்னாவே நிச்சய பிரதோஷ வழிபாடு செய்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பிரதோஷ நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான தானம் நம்மளுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும் என்பதில் துளியே சந்தேகம் வேண்டாம். இந்த தாள்கள் உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா பிரதோஷ நாளில் நீங்களும் இது போல் செய்து பலனடைங்க.
நீங்கள் பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளைய பிரதோஷ நாளில் என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப செய்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான தாள்கள்லாம் வந்து போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.